அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய இந்த பணிகள் மிக வீரியமான முறையில செயல்பட்டு வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அதுல குறிப்பாக இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிறமத சகோதர சகோதரிகளுக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தொண்டர் அணியினர், அதாவது தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான தொண்டர் அணியினர் வந்து சென்னையில குழும்பி, இன்னும் கடலூர்லையும் குழும்பி, எந்த அளவிற்கு தங்களால் தியாகங்களை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தியாகங்களை செய்து ஒரு மத நல்லிணக்கத்தையும் மனித நேயத்தையும் நிலைநாட்டக்கூடிய சம்பவங்களையும் செய்திகளையும் Facebook மற்றும் வாட்ஸ்அப் மற்றும் செய்தி சேனல்கள், ஊடகங்கள் வழியாக நீங்கள் அறிந்து கொண்டு வந்திருப்பீர்கள். அதே நேரத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட அந்த சகோதரருக்கு தௌஹீத் ஜமாத் சகோதரர்கள் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய உதவிகளை பார்க்கக்கூடிய நண்பர்கள் எந்த அளவிற்கு பிறமத சகோதரர்களிடத்திலே இந்த மனிதநேய பணிகள் அவர்களுடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டிருக்கின்றது என்றால் புகழ்ந்து எழுதுகின்றார்கள். முஸ்லிம்கள் என்றால் நாங்கள் ஒரு காலத்துல தீவிரவாதி நினைத்துக் கொண்டிருந்தோம், ஆனால் அவர்கள் வந்து இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா தங்களுடைய உயிரையும் கொடுக்க அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதை இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நிரூபித்திருக்கின்றது என்று பிறமத சகோதரர்கள் சொல்லக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்கின்றோம். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியது. அதே மாதிரி சொல்றாங்க, பாய்கள் எல்லாம் நீங்க பாய்கள் கிடையாது, எங்களுடைய தாய்களாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். பாய்மார்கள் அல்ல, நீங்கள் தாய்மார்கள், எங்களுடைய தாய்மார்களாக நீங்கள் எங்களை அரவணைத்திருக்கின்றீர்கள் என்று பிற மத சகோதரர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம பார்த்து அல்லாஹ்விற்கு நாம நன்றி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே நேரத்துல இந்த தியாக பணிகள், இந்த மனிதநேய பணிகளை முஸ்லிம்கள் இந்த அளவுக்கு செய்திருக்கின்ற நிலையில சில செய்திகளை உங்கள் மத்தியில சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம் சகோதரர்களே. என்ன செய்தி அப்படின்னா, டிசம்பர் ஆறு.